நான் ஏற்கனவே ஏதோ யோசித்துட்டேன். நான் தயார் செய்யப்பட்ட டோனட்ஸ் எடுத்து விடுகிறேன். அவை மிகவும் இனிப்பானவை, ஆனால் போதுமான அளவு இனிப்பு இல்லை. அவற்றுக்கு சாக்லேட் போடுவோம்.
ஒரு வேலை செய்வோம்.
தயார்.
இந்த டோனட் வகைகள் என்ன?
ஒரு நிமிடம் காத்திரு பாட்டி. இந்த சாக்லேட் உரைக்க வேண்டியது. அதை சூடாக்கி போடு. அருமை. இப்போது சாக்லேட் பூசப்பட்ட டோனட்கள். எனக்கு ஒரு சுவாரஸ்யம் வந்தது. பாட்டி, சூடாயிரு.
இல்லை, என்னோட முடி.
பாட்டி, நீங்கள் விக்ஸ் அணிந்திருக்கிறீர்கள் என்பதை நான் அறியவில்லை.
ஓ வாங்க, இது பயிற்சியாக இருந்தது.
கொஞ்சம் சிறு ரவைகள்.
ஆமாம்.
அரே, ஒரு ஷாட்.
சாந்தமாக இரு டேனி. அது ஒரு ஷாட்டுக்காக அல்ல, அதை எனக்கு சாக்லேட்டுக்கு தேவை.
பெருமையானது.
இப்பர்ஸ் நம்ம டிரான்ஸ்ட்ரை சாக்லேட்ல நிரப்ப போறோம்.
அவை மிகவும் சாகசமானதாக இருக்கும்.
ஓ ஆமாம், அற்புதம்.
அது டோனட்ஸுக்கும் இது செய்யறது.
இப்பொழுது சிற்றுண்டிகளை தேவை. உண்மையில் நான் மாவு சர்க்கரை பயன்படுத்த போகிறேன்.
இது மிக சிறந்தது.
அற்புதமாக மணக்கிறது. சோ நான் அனைத்து டோனட்டுகளையும் கூரவிளக்கில் வைக்கிறேன்.
சரியானது.
சேப், நீங்கள் என்ன உருவாக்கினீர்கள்?
நான் ஏற்கனவே சாக்லேட் மாவை தயார் செய்துவிட்டேன். அதை பெயாத்தி இருக்கும் மூடுத.
சரியானது.
இப்ப கொஞ்சம் தீ சேர்ப்போம்.
And
Answer. இது அருமையாக மணக்கிறது. டோனட்டை அச்சிலிருந்து எடுத்து கொஞ்சம் நுட்டெல்லா ஊற்றுகிறேன். இது எந்த சாக்லேட் சிரப்பியும் அருமையாக இருக்கும்.
அழகா இருக்கு. அடுத்தது சிவப்பு ஸ்பிரிங்கிள்ஸ். இது ஏற்கனவே ருசியாக இருக்கும்.
அப்படியானால்
நான் முடித்து விட்டேன்.
அதை முயற்சி செய்யுங்கள்.
எல்லாம் மிகவும் சுவையாக இருக்கிறது. இதற்கு முதலில் தொடங்க விரும்புகிறேன். இது மிக பெரியதாய் உள்ளது மற்றும் எனக்கென்று மட்டுமே. அஃபம் ருசியாக இருக்கிறது. இதுவா? அப்படின்னா எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஊம், சாக்லேட் வாசனை போல இருக்கிறது. ஓ, உள்ளே சாக்லேட் இருக்கிறது. மோசமல்ல. அது என்ன?
என் படத்தில் உள்ளடை போன்ற டோனட்கள். அற்புதம்.
நன்றாக. யாரு ஜெயிக்க போறாங்க? சமையல்காரர், நீங்க செய்யற டோனட் தான் சிறந்தது.
ஆம், நான் ஒரு வேலைக்காரர். வேற எப்படியாவது இருக்க முடியாது.
இப்போது ஐஸ்கிரீம் வேண்டும். சீக்கிரம் செய்.
ஓ, என்கிட்ட ஒரு ஜார் நுடெல்லா இருக்கிறது. இதையுடன் ஐஸ்கிரீம் தயாரித்து பார்ப்போம். அனைவருக்கும் நுடெல்லா பிடிக்கும்.
ஷேக், இது விசித்திரமாக இருக்கிறது.
அட, உங்களால் என்ன? நாங்கள் பால் மற்றும் M&M's சேர்க்க வேண்டும். அனைத்தையும் நுடெல்லா கொண்ட ஜாரில் இடல். அடுத்தது கலக்குவதற்கு.
அற்புதம்.
கூழ் மூடியை மூடுவது முடித்து அதை குளிர்சாதன பெட்டியிலே வைப்பதை தொடங்குகிறோம். கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். பாட்டி, உங்களுக்கு எப்படி இருக்கிறது?
பழங்களும் கனி வகைகளும் வைத்து ஐஸ்கிரீம் செய்கிறேன். அதை மிக்சியில் போடுகிறாள்.
நன்றாக உள்ளது.
அடுத்ததாக மூடியை மூடுவதன் மூலமாக இதனை அனைத்தையும் கலக்கவும். ஓ, இது மிகவும் சக்தி வாய்ந்தது.
பாட்டி, உங்களுக்கு உதவுகிறேன். நான் இதை ஒழித்துவிட வேண்டும். ஓ, நன்றி டேனி.
பாருங்கள், இங்கே சென்றோம்.
எங்கள் கலவையை ஐஸ்கிரீம் ஆற்றில் வைக்கிறோம். அதை குளிரூட்டும் ஸ்ப்ரே கொண்டு உடனடி குளிரூட்டுகிறோம்.
அதில் குச்சிகளை வைப்பது.
அவிஸ்வசனியம். இது சுவையாக இருக்க போகிறது. எப்படியாயினும் ஐஸ்கிரீம் சாக்லேட்ல மூடப்பட வேண்டும். இந்த வண்ணமயமான பாறைகளை பயன்படுத்துவோம். Actually, பிங்க் சிவப்பு நிறங்கள் உள்ளன.
அதை உருகச் செய்ய வான் அக்கினியும் தேவை.
இது அருமை.
இதுதான் எங்கள் ஐஸ்கிரீம். இப்போது அதை சாக்லேட் ஊறுவதாக.
இந்ததை நான் காதலிக்கிறேன்.
பாப்பாவும் இதை நான் போல் விரும்புவான் என்று நம்புகிறேன். அதை பிளேட்டில் வைக்கிறோம். அப்புறம் வாய்லா பள்ளி.
நான் கிட்காட் ஐஸ்கிரீம் வாசனை போடுகிறேன். ஒரு கிண்ணத்துல ஒரு ஸ்கூப். உண்மையில இன்னும் ரெண்டு. அருமை.
அடுத்தது சாக்லேட் முட்டை. அதை தேய்க்கலாம்.
அற்புதம். தொடர்பதை பார்ப்போம். மேலே சில சாக்லேட் சிரப் விட்டு ஊற்றுகிறேன்.
அனைத்தையும் உரைகட்டுவதை.
வாவ். இதை கவனியுங்கள். ஒரு சாக்லேட் ஸ்பூன் ஹோல்டர்.
என் யோசனை எப்படி இருக்கு? என்னோட சிந்தனை அற்புதம் என நினைக்கிறேன்.
நிச்சயமாக சுவாரஸ்யமானது. குளிர். ஓ ஹா, என் ஐஸ்கிரீமை பெற நேரமாகிவிட்டது. பார்ப்போம்.
ஆஃப்து மிகவும் குளிர்ந்துள்ளது.
எனக்கு ஐஸ்கிரீம் கொண்டு வாருங்கள்.
அம் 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 ஆஃப். அதுக்கு சரி. அதை பாருங்கள், நான் கணிக்கிறேன்.
சாப்பிட தயாராக இருக்கிறேன். ஆமா, சரி. மிகவும் தீவிரமானதை முதலில் தொடங்கலாம்.
அது நிச்சயமாக சாக்லேட் போலவே தெரிகிறது. கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம். சரி.
விடித்திருக்கிறது.
இந்த ஒன்றை பற்றி என்ன?
அடடா, பாப்சிகிள்ஸ். முதலாவதாவது என்னை முயற்சிக்கிறேன்.
ரொம்ப சுவையானது. இரண்டாவது அதைவிட சிறந்தது. அற்புதம்.
ஓ ஓ, இது என்ன?
நான் ஐசியை குளிர்சாதன இயந்திரத்தில் இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அருமை. நான் ஒரு ஐஸ்கிரீம் கோன்காக அது செய்ய மாட்டேன்.
ஓ,
நான் இதை இனிமேல் செய்ய விரும்பவில்லை.
வெற்றி பெறுவோர் பாட்டி. இது எனது வெற்றியை கொண்டாட என் நேரம். அனைவருக்கும் நன்றி. நன்றி.
இந்த முறை நான் கிடைச்சிடு ஸ்டிக்குகளுடன் இந்த சாக்லேட் ஸ்டிக்குகள்.
சிறந்தது.
நான் ஒரு சாக்லேட் கேக்கை சாதனை செய்து முடித்து விட்டேன்.
அதை நன்றாக செய்யலாம்.
கேக்கின் சுற்று கிரீமை பிழிகிறார்.
நன்றாக உள்ளது.
ஒரு ஸ்பேடுலாவை பயன்படுத்தி அதை எல்லா இடங்களிலும் பரப்புவது.
மற்றும் குக்கி சாக்லேட் கற்களுடன் ஜாக் அவர்களுக்கு மிகவும் விரும்புகிறார். அவற்றை கேக் சுற்றிலும் வைப்பேன். வாவ், இவை சிறப்பாக தோற்றமளிக்கிறார்கள். இப்போ சில மல்டீசர்ஸ் சாக்லேட் பந்துகள். அவற்றுடன் எல்லாம் சிறப்பாகவே இருக்கும்.
அவற்றை கேக் மேல் வைப்பது.
And stylish muffins some chums the ends. Amber and sark with the carrots.
ஓ, இதன் மீது சில சாக்லேட்டை ஊற்றுகின்றேன். இது இன்னும் சிறந்ததாக இருக்கும்.
அடுத்தது சாக்லேட் குச்சியர் சாதனம். சின்ன ரொட்டிகள் செருக நான் போறேன்.
அருமையாக இருக்கிறது.
For now.
அற்புதம். என்ன நினைக்கிறீர்கள் அப்பா?
சூப்பர். ஆனால் என்ன செய்ய போகிறேன் என்பதையும் எனக்கு தெரியும். முதலில் ஒரு சாக்லேட் பட்டை உடைக்க வேண்டும்.
சில சாக்லேட் சிப்ஸ்கள் இருக்கின்றன. அவரை பாட்டிலில் வைக்கிறேன். இப்போது எனக்கு ஒரு புர்னர் தேவை. இந்த சாக்லேட்டை உருக்கப் போகிறேன்.
நான் அதை செய்தேன். இருக்கிறது.
அதை எங்கள் குட்டியில் நிரப்புவோம். அப்பா, பாத்தீங்களா? இது ஒரு கிறிஸ்துமஸ் மரம் மாதிரியே இருக்கிறது. மேல் பக்கத்துல வண்ணமயமான ஸ்பிரிங்கிள்ஸ். அனைத்தும் முடிந்து விட்டது.
அழகானது. நன்றி பாட்டி. வாவ், நீங்க நிறைய சுவையான விஷயங்களை கண்டுபிடிச்சீங்க. ஒரு கிறிஸ்துமஸ் மரம் முயற்சி பண்ணுவோம். அதுவே நல்லது. ஆனால் அது ரொம்ப எளிது.
வாக் சாக்லேட் மஃபின்கள். இதை எப்படி முயற்சிக்கலாம்? பாட்டி. அடுத்து போகின்றோம். இங்கே ஒரு முழு சாக்லேட் கேக் உள்ளது. அதை முயற்சி செய்மா. ஆஹா, இது மிகவும் ருசியாக இருக்கிறது.
ஆனால் நான் இதற்கு சற்று களைப்படைந்திருக்கிறேன்.
இதையும் சாப்பிட விரும்புகிறேன். இந்த சாக்லேட் கிறிஸ்துமஸ் மரம் தான் வெற்றியாளர்.
ஓ ஆம், நான் வென்று விட்டேன். ஓ my God, அருமை. மன்னிக்கவும் பாட்டி.
சொந்தை, நான் இந்த கூடுதல் கேக் துண்டை வெட்ட வேண்டியுள்ளது.
சரி, இனி என்ன? கேக்கின் மீது நுடெல்லா ஊற்றுகிறேன். எவ்வளவு அதிக மிதமானது அவ்வளவுதான் சிறந்தது. இப்போது என் இனிமையான சிறிய பிகி அது மேலேயே இருக்கும். அனைத்து அலங்காரத்தையும் பாருங்கள்.
நான் ஒரு கேக் செய்கிறேன். கிரீமை பரப்பி விடுகிறேன். ஓஹோ, கொஞ்சம் ஐஸ் கீர் எடுக்கலாம். முடிஞ்சது. இப்போது எல்லாம் ஸ்கிட்டில்ஸ் மிட்டாய்களால் அலங்கரிக்கிறேன். எனக்கு இது மிகவும் பிடிக்கும். ஆனால் இரண்டு பச்சை இல்ல. ஓ, அது எங்கே? ஓஹோ, கிடைத்து விட்டது. இப்போது கொஞ்சம் கலகலப்பான பொடி, கொஞ்சம் இங்கே. வாவ், இந்த இதயத்தை பார்க்க அதை கேக்கில் வைப்பேன். இனிப்பு காதுகளையும் சேர்க்க ஒரு வால் சேர்க்கிறேன். ஓ பாட்டி, என்ன செய்யறேன் பாரு. சூப்பரா.
மிக நீச்சம். ஆம், எனக்கு மாஸ்டிக் வேண்டும். நான் பிகியின் மனங்களுக்கு இதிலிருந்து உருவாக்குவேன். அது வேலை செய்தது. ரோசி, நீங்கள் அதை முயற்சிக்கலாம்.
வாவ், எல்லா கேக்கும் மிகவும் ருசிகரமாக இருக்கிறது. இதிலிருந்து தொடங்குவோம். சுவையாக இருக்கிறது. எனக்கு பிடித்து இருக்கு. அதன் பிறகு என்ன? ஆஹா, நிறைய கிரீம் இருக்கு. சுவை. மிச்சமுள்ள கடைசி கேக். அதில் அழகான பிங்க் இருக்கு மற்றும் நிறைய சாக்லேட். கேக்கையே சாப்பிட்டு பார்ப்போம்.
வாவ், நான் யூகித்ததை விட நன்றாக உள்ளது. நான் நினைக்கட்டும். எனக்கு தெரியும், செஃபின் கேக் வெற்றியாளர்.
ஓ கண்ணே, உனக்கு இது பிடித்தது என்று நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இல்ல, எனக்கு இந்த கேக் வேண்டும்.
ஓ குட்டி, நிச்சயமாக நாம் இதை செய்ய முடியுமா?
அரிசி, எனக்கு ஏற்கனவே ஒரு யோசனை உள்ளது. எனது கேக் ஒன்றுக்கு.
அப்படியா? சிறந்ததாக செய்வோம் சமையல்காரரே.
எனக்கு தேவையானவை AKH உள்ளன. இந்த கேக் கீழே மிகச்சிறந்த அடுக்கு. எனக்கு கிரீம வேண்டும்.
சுவையாக இருக்கிறது. இதை பொருத்துவோம். சிறப்பாக இருக்கிறது. இரண்டாவது அடுக்கு கிரீம் எப்போதும் போன்றே.
பாட்ட செஃப், எங்களுக்கு உங்களை உதவவும். இது வேகமாக இருக்கும்.
ஓ, அது ஒரு சிறந்த யோசனை. ஒன்றாக பணிபுரியலாம். ரோசிக்காக ஒரு பெரிய கேக் செய்ய வேண்டும். நாம் ஒரு சிறந்த குழு. சரியானது. அடுக்கு அடுக்காக அழகாக செய்ய எல்லாவற்றையும் சமமாக ஆக்குவோம்.
முன்னேறி செல்கின்றோம்.
ஓ ஆம், நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? நான் ஸ்ப்ரே பெயிண்ட் போட போகிறேன். இந்த ஊதா நிறத்தை பாருங்கள், அதிசயமாக இருக்கிறது. இப்போது நம்மிடம் சில ஊதா நடைகர உண்டு. அதை ஒரு பையில் வைத்து உருக வைத்தால், வாவ், அது மிகவும் சூடியுள்ளது.
நான் கேக் அலங்கரிக்கிறேன். ஓ செஃப், நன்றி.
அச்சோ அச்சோ அச்சோ, எனது சாக்லேட் கலந்து விட்டது. அதனை கேக்கின் மேல் ஊற்றி வருகிறேன். சரி, உண்மையில் முழுமையாக அல்ல. நான் இதை கூடுதலாக அழகாக மாற்ற விரும்புகிறேன். வா, அற்புதம். கீழே செல்வோம். ஓ, என் பலூன்.
பெடகம் வேண்டாம்.
ஃப்ளூன், என்னைக்காக அதற்கு என்ன தேவை? நல்லா அதை மறைக்கிறேன். ஷெஃப், நீ என்ன நினைச்சு பார்த்த?
அச்சோ, எனது சாக்லேட் முழுமையாக உறைந்து விட்டது. பலூனை குத்தி அதை களைந்து விடுகிறேன். பாருங்கள், ஒரு பரிவு சாக்லேட் பந்தியல். ஆச்சரியம், அனைத்தும் தயார். பாட்டி, உங்கள் படலத்துக்கான நேரம்.
சிறப்பு, நானும் முடித்து விட்டேன். இதை மேலே மிதமாக வைக்கட்டும். நன்றாக இருக்கிறது.
இப்போது சில கிவிகளை நறுக்க வேண்டும். இவற்றில் அழகான வட்டங்களை பெற்றுள்ளோம். அதை ஒரு மிக்சியில் போடுகிறேன். அடுத்ததாக சிறிது தேனை ஊற்றுகிறேன்.
அதை மட்டுமின்றி எல்லாவற்றையும் கலந்து விடுவோம். சரியாக இதை பற்றுகிறேன்.
கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. பாருங்கள், நாம் ஆப்பிள் கோலா ஜெல்லியை பொறுத்தால் நடித்து விட்டோம். நம்ப முடியாதது. இது ஏற்கனவே மிகுந்த இவைரசம் கொண்டதாக தெரிகிறது. அடுத்ததுக்கு செல்லுங்கள். கேக் புதிய காய்கறிகளால் அலங்கரிக்கப்பட வேண்டும். சாக்.
பாட்டி, புரோகோலின்னு மட்டும் வேண்டாம்.
அது சரி, பழங்கள் தான் மிஞ்சி உள்ளது. ஜாக், உன் வரிசை.
சரி, எனது அடுக்கு கலவை முடிந்துவிட்டது. நான் அதை ஸ்கிட்டில்ஸ் கொண்டு அலங்கரித்துள்ளேன். இப்போது ஸ்ட்ராபெரி சாறு அதன் மீது ஊற்றுகிறேன். வாவ், அழகாகவும் அமைப்பாகவும் இரண்டு காட்சிகள் உள்ளன. நிறமுள்ள லோலிபோப்ஸ் வைத்து முடித்து விடலாம். நல்லது. அப்பிறகு சில மக்காரூன்ஸ். வா, ஒரு அருமையான கேக். எனக்கு இது மிகவும் பிடிக்கும்.
வாவ்! இது மிகவும் எதிர்பாராதது. இந்த அடியை முதலில் முயற்சிக்கிறேன். ருசியாக உள்ளது. இரண்டாவது அடியை எப்படி? வாவ்! ஒரு மகரு எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அதிக அளவு கிரீம் இருக்கிறது. நம்ப முடியவில்லை. மிகவும் முக்கியமான ஒன்று. வாவ், இது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது.
நீங்கள் அனைவரும் நன்றாக செய்துவிட்டீர்கள். வெற்றியாளர்கள், ஒரு சிறந்த அணி. ஏஹே, நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றோம். இப்போ எனக்கு ஒரு பர்கர் வேணும். எனக்கு மிகவும் பசிக்குது. சரி, பார்க்கலாம். ஒரு பூஞ்சில் பொம்மை. இங்கே நமக்கு சாக்லேட் சிரப்பை ஊற்ற வேண்டும். எனக்கு சாக்லேட் மிகவும் பிடிக்கும். ருசி பனில் சாக்லேட் ஊறுகிறேன். அதற்கு முழுவதும் மூடப்பட வேண்டும்.
நான் ஒரு இனிப்பு பர்கர் தயாரிக்க விரும்புகிறேன். சரி, பர்கரை ஏற்கனவே சேர்ப்பது தொடங்குவோம். கேக் மீது ஓர் தகவல், பின் ஒரு குக்கி, ஒரு சாலட், ஒரு சாலட் இலை. என்ன? பாட்டி, இது உங்களுடையதா? எனக்கு இது அவ்வளவாக தேவையில்லை.
எனக்கு ஒரு கிட்காட் பார் தேவை. அதை பயன்படுத்தி அதை சுவைமிக்கதாக மாற்றலாம். அதன் பிறகு சில கமிஸ், அடுத்த பனுடன் ஸ்கிட்ஸ் மீது.
ஜரா, சரியான சாக்லேட் பர்கர். ஐயோ பாட்டி, நீ என் மேல் ரொட்டி ஏற்றி விடுகிறாயே.
நான் வேலை செய்கிறேன். இந்த ரொட்டியின் உள்ளே சீஸ் வைக்கணும். பிறகு தக்காளி, வெங்காயம் மற்றும் ஒரு கட்லெட். முடிந்தால் இன்னும் சிறிது சீஸ்.
ஓ சா, ருசியானது.
நன்றி அன்புள்ளவளே, எனக்கு உதவியதுக்கு. ஆ, நீ மிகவும் இனிமையாக உள்ளாய். இன்னொரு அடுக்கு முடிந்தது.
மற்றொரு சீஸ் துண்டு, ஒரு தட்டு. ஓ ஓ இல்ல, காத்திரு. ஓ பாட்டி, ஓ அது மோசமாகிறது. நான் எதுவும் சொல்லவில்லை. நான் அமைதியாக இருக்கிறேன்.
நான் முடித்து விட்டேன். ஓ, அது என்ன? இது எனக்கே. எனக்கு என் பர்கரில் இது தேவை. சரி சரி சரி. நம்மிடத்தில் சில சீஸ் சாஸ் இருக்கிறது. அதை இந்த ஓவியத்தில் ஊற்றுகிறோம். ரோசி, இதற்காக நீ உற்சாகமாக இருக்க வேண்டுமே.
ஹூரே, எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் உங்க பேர்கர்களை கடைசியாக சுவைக்க முடியும். ஓஹோ, இது ரொம்ப அவ்வப்போதையதா இருக்கு. எவ்வளவு அழகு! இதை ஒரு முறை பரிசோதிக்கலாம். சுவையானது. எனக்கு வாக்கேயாகவே பிடிக்கின்றது. நடுவில் இருப்பதை நான் சுவையாட விரும்புகிறேன். அது ரொம்ப பெரியதாக தெரிகிறது. அப்படி என்ன இருக்கிறது என்பதை பாருங்கள். வாவ், சுவையாக இருக்கிறது. என்ன ஒரு தட்டு! அது என் பர்கரில் என்ன செய்கிறது? அது சரியில்லை.
ஆஹா, அது எப்படி நடந்தது?
பர்கர் மீதம் இருக்கும். அது இனிப்பாக தெரிகிறது. வாவ், மிகவும் சுவையானது.